ஹாய் வியூவர்ஸ், சுருக்குகளை இப்போ ரெண்டு சம் நம்ம பார்க்க போகிறோம். Two power thirty plus two power thirty. So சேமாக இருக்கிறதுனால டூ பவர் தேர்ட்டியை நான் காமனாக எடுக்க போகிறேன் வெளியில். ஸோ வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே என்ன இருக்கும் அப்படின்னா ஒன்று ப்ளஸ் ஒன்று அப்படின்னு இருக்கும். இது ரெண்டையும் ஆட் பண்ணலாமா? Two power thirty into one plus one வந்து டூ. ஸோ இங்கே பவர் வந்து மேலே ஒன்று இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. பேஸு சேமாக இருந்தால் நம்ம பவரை வந்து ஆட் பண்ணலாம். அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன அப்படின்னா A power m into A power n equal to A power m plus n. So base சேமாக இருந்தால் பவரை நம்ம என்ன செய்யலாம், ஆட் பண்ணலாம். இங்கே பேஸு சேமாக இருக்குது. ஸோ பவரை ஆட் பண்ணுங்கள். Two power thirty plus one thirty one. Okay, next sum இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. Eight power nine plus eight power nine plus eight power nine plus eight power nine. So eight power நைனை நான் இப்போ காமனாக எடுக்க போகிறேன், எடுத்துட்டேன். ஸோ அப்போ இதில் என்ன இருக்கும் அப்படின்னா எயிட் பவர் நைனை வெளியில் எடுத்தால் one plus one plus one plus one. ஓகேவாம்மா? அடுத்தது எயிட் பவர் நைன். ஸோ இதை ஆட் பண்ணால் என்ன வரும் அப்படின்னா ஃபோர் அப்படின்னு வரும். ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா எயிட்டை வந்து நான் டூ கியூப் அப்படின்னு எழுதுறேன். பவர் நைன் இன்டு இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா டூ ஸ்கொயர் அப்படின்னு எழுதுறேன். ஸோ இது என்ன அப்படின்னா A power m into n. So இப்படி இருந்துச்சு அப்படின்னா மல்டிப்ளை பண்ணலாம். அதாவது A power m power n அப்படின்னு இருந்தால் A power m into n அப்படின்னு இது ஒரு ஃபார்முலா. ஸோ இதை இது பண்ணால் மல்டிப்ளை பண்ணால் டூ பவர் டுவெண்ட்டி செவன் அப்படின்னு வரும் into two square. So base சமமாக இருக்குது, பவரை ஆட் பண்ணலாம். So two power twenty seven plus two twenty nine. Thank you viewers.